அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். வர்ற நவம்பர் மாதம் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் ஓய்வு பெற இருக்கிறார். அவர் ஓய்வு பெறத்துக்கு முன்னாடியே இந்தியாவினுடைய நீதித்துறையை மோடிகிட்டையும் ஆர்எஸ்எஸ் கிட்டையும் ஒப்படைச்சிட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் மோடியை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சு விநாயகர் பூஜை கொண்டாடினதா ஒரு வீடியோ பரவலாக போயிட்டு இருக்கு. அதையொட்டி பெரிய அளவுக்கு கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. இதை பற்றி இந்த வீடியோ மோடிக்கு தெரிஞ்சே வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்பப்பட்டிருப்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. இப்போ விநாயகர் சதுர்த்தி கடந்த ஏழாம் தேதி முடிஞ்சு போச்சு. இப்போ திடீர்னு எதுக்கு இப்போ திடீர்னு விநாயகர் பூஜை சந்திரசூட் கொண்டாடுறாருன்னு தெரியல. சந்திரசூட் ஒரு மராட்டியத்தை சேர்ந்தவர், மராட்டியர். அவங்களுக்கு விநாயகர் வந்து ஒரு முக்கியமான கடவுள் இருக்கலாம். ஆனால் மோடி வீட்டுக்கு வரவழைத்து கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? அதை வீடியோ எடுத்து பொது வெளியில போட வேண்டிய தேவை என்ன என்பதுதான் நம்முடைய கேள்வி. இந்த கேள்விக்கு மேல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, அந்த பூஜையில மோடி மராட்டியர்கள் அணிகின்ற தொப்பி அணிந்திருக்கிறார். இப்ப இந்த தொப்பி அணிந்திருக்கிறது, இப்ப பூஜை போட்டது, விநாயகர் பூஜை போட்டது மோடியே போய் பூசாரி மாதிரி இருந்து நடத்தினது. இப்போ மோடி வந்து சந்திரசூட்டுக்கு பூசாரியா போனாரா, இல்ல சந்திரசூட்டு வீட்டு கதவை தட்டி மோடியே போய் வம்படியா பூஜை பண்ணாரா நமக்கு தெரியல. ஆனா மோடியினுடைய நடவடிக்கைகள் நமக்கு நன்றாக தெரியும். அவர் அரசியல் ஆதாயத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர். அந்த வகையில சந்திரசூட் என்கிற மராட்டிய தலைமை நீதிபதியோடு தாம் நெருக்கமாக இருப்பதை போல் காட்டிக்கொள்வதும், அவர் தன்னை அழைத்ததாக ஒரு செய்தியை பரப்புவதன் மூலமாக மகாராஷ்டிராவில் தனக்கு கணிசமான ஓட்டுகளை பெறலாம் என்று ஒரு கீழ்த்தரமான அரசியல் திட்டத்தோடு அவர் போயிருப்பது மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆகவே இது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. இப்போ தலைமை நீதிபதி சந்திரசூட் தன்னுடைய தனிப்பட்ட கடவுள் நம்பிக்கையை அவர் வந்து வைத்துக் கொள்வதில் யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் தனியாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய நீதித்துறையின் தலைவராக இருப்பவர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் பல வழக்குகளை போட்டிருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மோடியை கூப்பிட்டு ரெண்டு பேரும் அக்கம் பக்கமாக இருந்து கொண்டு குடும்பத்தோடு இப்படி ஒரு மத விழாவை நடத்துவது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம். இந்த நீதித்துறையின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை குட்டிச்சுவராக்கிய நிகழ்ச்சி என்றுதான் நாம் கருதுகிறோம். ஒரு காரணம், ரெண்டு மாசத்துக்கு பிறகு ரிட்டையர் ஆக போறாரு. பல்வேறு பல்விதமான விஷயங்களை பேசுகிறார்கள். கடந்த காலத்தில் ரிட்டையர் ஆன பிறகு பதவியை வாங்கி கொண்டு அந்த பதவியை பெறுவதற்காகவே அரசாங்கத்திற்கு ஆதரவான தீர்ப்புகளை வழங்கியவர்களை பற்றியெல்லாம் நமக்கு தெரியும். ரஞ்சன் கோகோய், சதாசிவம் போன்றவர்கள் எல்லாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சந்திரசூட் அவர்கள் இப்படி நடந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. இது ஒரு ஆபத்தான நடவடிக்கையாக நமக்கு தெரிகிறது. இது மட்டும் இல்ல, கடந்த ஜனவரி மாசம் இதே சந்திரசூட் குஜராத்தில் இருக்கக்கூடிய சோமநாதர் கோயிலுக்கு போய் காவி உடையோடு போனார். காவி உடையோடு போய் அவர் கும்பிட்டது கூட பிரச்சனை இல்லை, அதையும் வீடியோவாக எடுத்து வெளியிட வெளியிட்டார்கள். அது மட்டுமல்லாம அந்த சோமநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த துவஜ ஸ்தம்பம், அந்த கொடி கம்பம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொடி கம்பம், அந்த கொடி கம்பத்துல பறக்கக்கூடிய காவி கொடி, இதற்கெல்லாம் ஒரு இந்துத்துவ விளக்கத்தை கொடுத்தார். இந்தியாவுடைய ஒற்றுமையினுடைய அடையாளம் இந்த துவஜ ஸ்தம்பம், இந்த கொடி கம்பம் என்றெல்லாம் அதற்கு வந்து ஆர் எஸ் எஸ் காரர்களை போல விளக்கம் கொடுத்ததெல்லாம் கடுமையான கண்டனத்துக்குள்ளானது. ஆனால் அப்படி கண்டனத்திற்குள்ளான பிறகும் கூட இப்போது மோடியை அழைத்து அவர் பூஜை செய்திருக்கிறார் என்பது இந்திய நீதித்துறைக்கு சுதந்திரத்தை, நீதித்துறையினுடைய சுதந்திரத்தை சந்திரசூட்டே வந்து குழி தோண்டி புதைத்திருக்கிறார் என்றுதான் நாம் கருதுகிறோம். இப்போ பிரதம மந்திரிக்கு சந்திரசூட் வீட்டுல போய் விநாயகர் பூஜை பண்றதுக்கு மணியாட்டுறதுக்கு நேரம் இருக்குது. ஆனால் ஒரு வருஷத்திற்கு மேலாக பற்றி எரிகின்ற மணிப்பூர், பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஏராளமான கொலைகள் நடந்திருக்கின்ற, இன்றைக்கும் அன்றாடம் கொலைகள் நடக்கின்ற மிகப்பெரிய கலவர பூமியாக இருக்கக்கூடிய கலவரத்தை பற்றி எரிகின்ற மணிப்பூர் போய் பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் கிடையாது. ஆனா சந்திரசூட் வீட்டுல போய் மணியாட்டுறதுக்கு அவர் நேரம் இருக்குது. இப்போ இன்றைக்கு இந்தியாவினுடைய நீதித்துறை என்பது முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் மயமாக்கப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரியும். இப்போ உச்ச நீதிமன்றத்திலேயே இந்த இந்தியாவினுடைய நீதிமன்றங்கள்ல மிக அதிகமான வழக்குகள் அரசாங்கத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்குகள் தான். இப்போ உச்ச நீதிமன்றத்திலேயே ஏராளமான முக்கியமான வழக்குகள் பெண்டிங்ல இருக்குது. அதாவது காஷ்மீருக்கு சிறப்பு தகுதியை மறுத்தது, பாபர் மசூதி ஒட்டி அந்த அதற்கு பிறகு பாபர் மசூதி வழக்கு முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு இந்த சிஏஏ வழக்கு, இது போல பல வழக்குகள் இருக்கின்றன. இதெல்லாம் நிலுவையாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அரசினுடைய தலைவர், நிர்வாகத்தினுடைய தலைவர் இப்படி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை சந்தித்திருப்பது ஒரு முறைகேடான செயல், ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை ரெண்டு பேரும் செய்திருக்கிறார்கள் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. அப்போ உச்ச நீதிமன்றமே இப்போ வந்து மோடியின் காலடியில் சரணடைய வைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக நாம் பார்க்க வேண்டியிருக்குது. இது ரொம்ப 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 ஆபத்தான ஒரு போக்கு. இது ஆபத்தான இந்த போக்கு மட்டும் இல்ல, இப்ப அண்மையில விஸ்வ இந்து பரிஷத் ஒரு முப்பது ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளை எல்லாம் கூப்பிட்டு ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை எப்படி சட்டபூர்வமாகவே நடைமுறைப்படுத்துவது, அதாவது இந்து ராஷ்டிரத்தை இந்த அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டே எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்பதற்கான ஆலோசனைக்காகத்தான் நாங்கள் கூட்டணும்னு சொல்லி விஹெச்பி காரன் வெளிப்படையா பேசுறான். அதுல ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் எல்லாம் போய் உட்கார்ந்துட்டு வந்து கருத்து சொல்றான். அப்ப இது வந்து அரசியல் சட்டத்திற்கு முரணானது. இந்திய அரசியல் சட்டத்தின்படி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கின நீதிபதிகள் இப்படி ஆர் எஸ் எஸ் அடியாளாக ஓய்வு பெற்றதற்கு பிறகு போயிருப்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இவர்கள் உண்மையிலே ஒரு தேச துரோக நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த விஎச்பியினுடைய விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்த நீதிபதிகள் தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படிதான் எனக்கு தோணுது. அதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா, இப்ப அண்மையிலே அரசுக்கு எதிராக பேசிய அல்லது அரசுடைய திட்டங்களை விமர்சனம் செய்து பேசிய நீதிபதிகளை முன்னாடி மந்திரியா இருந்த இப்போது மந்திரியாக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு வெளிப்படையாக மிரட்டின அந்த ஆளு, இவர்களெல்லாம் வந்து தேச துரோக கேங்கில் வந்து இருக்கிறாங்க இந்த நீதிபதிகள் எல்லாம் என்று பகிரங்கமாக வந்து பயமுறுத்தினார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய நீதிபதிகள் கூட்டம் நடந்திருக்கிறது. அப்ப இது அது மட்டுமல்ல, இது போல நீதித்துறையில வரக்கூடிய அண்மையில வரக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் சார்ந்த தீர்ப்புகளாக இருக்கின்றன. இப்போ உத்தரப்பிரதேசத்தினுடைய அலகாபாத் ஹைகோர்ட் நீதிபதி ஒரு கிறிஸ்தவர் மதம் மாறிய சம்பவத்தை ஒட்டி வழங்கிய தீர்ப்புல இந்த மதமாற்றத்தை கடுமையாக தண்டிக்கணும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். இப்ப நீ சில நாள் நேத்தைக்கு ஒரு சிறப்பு நீதிமன்றம் பதினாறு இஸ்லாமியர்களுக்கு ஆயுள் தண்டனை, பன்னெண்டு பேருக்கு ஆயுள் தண்டனை, நாலு பேருக்கு வந்து பத்தாண்டு சிறை தண்டனை விதித்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க மதம் மாற்றினார்கள், பெரிய அளவுல மதம் மாற்றினார்கள். இந்த மதமாற்ற நடவடிக்கையை நாம் வந்து தடுக்கலைன்னு சொன்னா இந்தியாவில் வந்து சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாகவும் இந்துக்கள் சிறுபான்மையினராகவும் மாறிவிடுவார்கள் என்று அப்பட்டமா ஆர் எஸ் எஸ் கார மாதிரி நீதிபதிகள் எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான போக்கை நாம் வந்து இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில இன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி இது போல வந்து வெளிப்படையாகவே தன்னை இந்து என்றும் தான் வந்து இந்து பக்தன் என்றும் மோடியும் நாங்கள்லாம் வந்து இந்துத்துவம் என்கிற அளவிலே ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என்பதை போன்ற செய்திகளை அவர் இந்த பூஜை நடத்தியதன் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் வந்து நீதிபதிகளுக்கு உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எந்த விதமான ஒழுக்க நன்னடத்தை விதிகளும் கிடையாது. இப்ப அரசு ஊழியர்களுக்கு இருப்பதை போல நடத்தை விதிகள், கோட் ஆஃப் கான்டக்ட் ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர்களே தங்களுக்கு உலகமாக அயோக்கியர்கள் போல இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு முழு நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எல்லாம் அடங்கிய கூட்டத்தில் ஒரு ஒழுக்க விதிகளை இவர்களே வகுத்துக் கொண்டார்கள். அந்த ஒது ஒழுக்க விதிகளை குழி தோண்டி புதைக்கிற வேலை இன்றைக்கு சந்திரசூட் செய்திருக்கிறார். அந்த ஒழுக்க விதியில முக்கியமானது என்னங்கிறத அப்படியே நான் படிக்கிறேன், அதை மட்டும் கேட்டுருங்க. இந்த யோகியர்கள் தான் இன்றைக்கு இப்படி முழுக்க முழுக்க சங்கிகளாக மாறியிருக்கிறார்கள். Justice must not merely be done, but it must also be done to be it must also be seen to be done. The behavior and conduct of members of the higher judiciary must reaffirm The people's faith in the impartiality of the judiciary. Accordingly, any act of a judge of the Supreme Court or a High Court, whether in official or personal capacity, which erodes the credibility of this perception should be avoided என்று அவர்கள் ஒழுக்க விதியை வகுத்திருக்கிறார்கள். அதாவது நீதி வழங்கப்பட்டதாக மட்டுமல்ல, நீதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பது பார்க்கும் பொழுதே தெரியணும். அதுபோல நீதிபதிகள் இந்த மாதிரி நீதித்துறையினுடைய கண்ணியத்தை, நம்பிக்கையை சீர்குலைக்கின்ற மாதிரி எந்த விதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது என்று இவர்களே ஒழுக்க விதிகளை எடுத்து வைத்துவிட்டு இப்படி வெளிப்படையாக இந்துத்துவத்திற்கு ஆதரவாகவே தீர்ப்புகளை வழங்குவதும் இந்துத்துவ நடவடிக்கைகளில் செயல்படுவதான போக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அண்மையில பங்களாதேஷில் நடந்த போராட்டத்துல அந்த போராட்டக்காரர்கள், குறிப்பாக மாணவர்கள் முன்வைத்த முக்கியமான கோரிக்கை என்னன்னு சொன்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஜால்ரா போட்ட அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும் போராடினார்கள். அதனால பயந்து போன ஐந்து பங்களாதேஷ் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ராஜினாமா செய்துட்டு ஓடி போனாங்க. ஆக இன்றைக்கு இந்த நீதித்துறையினுடைய சுதந்திரமான நீதித்துறை என்பதற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து, இந்த நீதித்துறையை கபலீகரம் செய்திருக்கிற ஆர் எஸ் எஸ் இந்த கும்பலிடமிருந்து நீதித்துறையினுடைய சுதந்திரத்தை காப்பது அல்லது குறைந்தபட்ச சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கு இந்த நீதித்துறை கட்டுப்பட வேண்டும் என்றால் நாம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் உடனடியாக களத்தில் இறங்கி இந்த தேச விரோத நீதித்துறையினுடைய நடவடிக்கைகளை கண்டித்து நாடு தழுவிய போராட்டத்தின் வாயிலாகத்தான் நாம் அதை சரி செய்ய முடியும். இதை நாம் மட்டும் சொல்லல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான்கு மூத்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதித்துறையெல்லாம் ரொம்ப வீணா போயிடுச்சு, இதை காப்பாற்ற வேண்டியது மக்களுடைய பொறுப்பு என்று பகிரங்கமாக பேட்டி கொடுத்தார்கள். அதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீதித்துறையை ஒழுங்குபடுத்தி சட்டத்தின் வரம்புக்குள் செயல்பட வைக்க வேண்டியது மக்கள் இயக்கங்கள், அரசியல் கட்சிகளுடைய கடமை. இதை நாம் உடனடியாக செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.